அன்பார்ந்த Ashiq Today நேயர்களே,
அடுத்து ஒரு அண்மை செய்தி. நேற்று இரவு ஏடன் வளைகுடா பக்கத்துல ஹூதிக்கள் இந்த மார்லின் லூண்டா என்று சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் கப்பல் மீது தாக்குதல் நடத்தினாங்க. அந்த தாக்குதல்ல இன்னைக்கு புகைப்படங்கள்ல வெளியாயிருக்கு. பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அந்த தீயை அணைக்கவே முடியல. காரணம், அது எண்ணெய் ஏற்றுமதி செய்த ஒரு கப்பலாக காணப்படுது. சோ இந்த தீயை அணைக்கும் சொல்லிட்டு விமானங்கள்லாம் இன்னைக்கு அனுப்பப்படுது. அப்படி அனுப்பியும் அந்த கப்பல் ஏற்பட்ட தீ என்பது கப்பல் முழுக்க பரவி கப்பல் இன்னைக்கு மூழ்கக்கூடிய சுச்சுவேஷன்ல வந்திருக்கு. இந்த மூழ்குதல் என்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, இது ஹூதிக்களுடைய அட்டாக்ல இவ்வளவு நாள் தாக்குன கப்பல்லையே மூழ்கக்கூடிய கப்பல் வந்து இந்த மார்லின் லூண்டா என்று சொல்லக்கூடிய கப்பலாக தான் காணப்படுதுன்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. மேலும் கூடுதலாக இந்த பற்றி எரிந்த தீ இருக்குல்ல, இந்த தீயை நேற்றிரவு ஆரம்பிச்சு இன்றைய தேதி வரைக்கும் அதை அணைக்கவே முடியல. அந்த அளவு தீ பரவி இருக்குன்னு சொல்லக்கூடிய செய்திகள் வந்த வண்ணம் இருக்கு. அப்ப நிச்சயமாக இந்த அக்ஸா தூஃபான் அல் அக்ஸா, அக்ஸா பெருவெள்ளம், அக்ஸா ஃபிளட் என்று சொல்லக்கூடிய இந்த வெள்ளத்துல நாங்களும் இணைந்து கொண்டோம். இந்த வெள்ளம் என்பது சாதா வெள்ளம் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இஸ்ரேலுடைய சாம்ராஜ்யத்தை, யூத சாம்ராஜ்யத்தை, அதாவது ஜியோனிச சாம்ராஜ்யத்தை அழிக்கக்கூடிய ஆதிக்க சக்திக்கு எதிரான வெள்ளமாக இருக்கு. சோ இந்த வெள்ளத்துல நாங்களும் இணைந்து கொண்டோம், பெரும் வெள்ளமாக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம் என்ற செய்தியை தான் இன்னைக்கு ஹவுதிகளுடைய தலைவராக இருக்கக்கூடிய அப்துல் மாலிக் என்பவர் இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்கிறார். மேலும் கூடுதலாக இன்னைக்கு சர்வதேச அளவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிக் ஸ்காலர், இஸ்லாமிய அழைப்பாளர்கள் எல்லாமே, உலமாக்கள் எல்லாமே, ஆலிம்கள் எல்லாமே ஒரு அழைப்பை விடுத்திருக்கிறாங்க. இது என்ன அழைப்புன்னு கேட்டீங்கன்னா, உலக முஸ்லிம் நாடுகளுடைய தலைமைக்கு அதிகாரப்பீடத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அழைப்பு இது. நீங்கள் உங்கள் மீது கட்டாய கடமையாக்கிக் கொள்ளுங்கள். பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும், இராணுவ உதவி செய்ய வேண்டும், ராஜாங்க ரீதியான எல்லா விஷயத்தையும் நீங்கள் முன்னெடுக்க வேண்டும். இந்த காசா மக்கள் இறக்கக்கூடிய விஷயத்துல அல்லாஹ்விடம் நாளைக்கு நம்ம பதில் சொல்லணும். நம்ம உம்மத்துடைய மக்கள் துடிதுடித்து இறந்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கான நடவடிக்கையை உலக முஸ்லிம் நாடுகளை எடுங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வன்மையான முறையில இஸ்லாமிய ஸ்காலர், இஸ்லாமிய அழைப்பாளர்களும் உலமாக்கல் சபை, உலகளாவிய அளவுல இருக்கக்கூடிய, அதாவது இன்டர்நேஷனல் லெவலில் இருக்கக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் வந்து இன்னைக்கு தெளிவான ஒரு கூற்றம் முன் வச்சிருக்கு. ஏன்னா ஒவ்வொரு போர்லையும் உலமாக்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம். இங்க பத்ரு போர் ஆகட்டும், உஹது போர் ஆகட்டும், இந்த போர்கள்ல ஆலிம் பெருமக்கள், மார்க்க அறிவு படைத்த அன்றைய சஹாபிகள் முன்னெடுத்து சென்றார்கள். இன்றைய போர்கள்ல உலமாக்களுடைய பங்கு ரொம்ப முக்கியம், அவருடைய வழிகாட்டுதல் முக்கியம். ஹமாஸ் எடுத்தீங்கன்னா அப்படிப்பட்ட உலமாக்கள் குரூப் ஒண்ணு இருக்கு. அந்த குரூப் சரியான இல்மை கொடுத்து, அவர்களுக்கு சரியான நாலேஜை கொடுத்து இந்த மக்களை ஈமானிய அடிப்படையில வார்த்தெடுக்கக்கூடிய சத்தியத்தையும் நீதியையும் நிலைநாட்டக்கூடிய இடத்துல ஒரு போரை எப்படி கையாள வேண்டும் என்ற நேர்த்தியான விஷயங்களை இந்த உலமா பெருமக்கள் இன்னைக்கு கத்துக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இஸ்லாமிய நாடுகளுக்கான அழைப்பு வந்து உலகளாவிய அளவில் இருக்கக்கூடிய உலமா பெருமக்கள் இன்னைக்கு விடுத்திருக்காங்க ஒரு செய்தி பார்க்க முடியுது. மறுபக்கம் கன்னட அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோவுடைய செயல்பாடு நிச்சயமாக அருவருக்கத்தக்க செயல்பாடாக காணப்படுகிறது. அவரு இந்த ICC என்று சொல்லக்கூடிய இன்டர்நேஷனல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் என்று சொல்லக்கூடிய சர்வதேச நீதிமன்றத்துடைய தீர்ப்பை எதிர்க்கின்றார். அது எந்த விதத்திலும் கூடவே கூடாது. குறிப்பாக இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக என்ன வேணாலும் செய்யலாங்கிற அளவு இன்னைக்கு கன்னட அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ பேசியிருக்கிறார். அப்படிங்கிற போது நிச்சயமாக ஜஸ்டின் ட்ரூடோ எந்த அடிப்படையில் செயல்படுகிறார், மனிதாபிமான அடிப்படையில் செயல்படுகிறாரா இல்ல மதத்தின் அடிப்படையில் செயல்படுகிறாரா என்ற கேள்வியும் நமக்குள்ள எழுந்து கொண்டுதான் இருக்கு. அடுத்து மிரர் டைம்ஸ் என்று சொல்லக்கூடிய பத்திரிகை, இந்த பத்திரிகை இந்திய அளவிலும் சர்வதேச அளவிலும் செய்திகளை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்குது. இந்த செய்தி நிறுவனம் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு. இந்திய நாட்டை பூர்வீகமாக கொண்ட இந்த இந்தியா வம்சாவளியை சார்ந்த 4 இந்தியர்கள் யூத படையில், அதாவது IDF இஸ்ரேலுடைய படையில் இருக்கிறாங்க. இந்த படை வீரர்கள் போர் செய்யக்கூடிய சமயத்தில் அவர்கள் இறந்து விட்டார்கள். இந்த இறப்பிற்கு காரணம் வந்து ஹமாஸ் தீவிரவாத அமைப்பு, கூலிப்படை என்ற வார்த்தையை பயன்படுத்தி இன்னைக்கு மிரர் டைம்ஸ் வந்து இன்னைக்கு செய்தி வெளியிட்ட விஷயங்களை பார்க்க முடியுது. இதுவரையும் பாத்தீங்கன்னா அக்டோபர் 7 தாக்குதலுக்கு அப்புறம் இந்தியா வம்சாவளியை சார்ந்த அல்லது இந்தியாவை பூர்வீகமாக கொண்டு அங்கு வாழக்கூடிய யூதர்களாக தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய இந்தியர்கள் ஒட்டுமொத்தமாக 215 இந்திய குடிமக்கள் எல்லாமே, குடிமகன்கள் எல்லாமே இந்த IDF உடைய இஸ்ரேலுடைய படையில இணைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் கூடுதலா கிடைக்குது. அடுத்து இன்னைக்கு காசாவுல ஒரு துயரமான செய்தி ஒரு வார காலமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் வெடிகுண்டுகளும் பீரங்கிகளும் துப்பாக்கி சத்தங்களும் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அதே வேளையில அங்க மிகப்பெரிய அளவுல வெள்ளம் ஏற்பட்டிருக்கு. மழை, புயல், வெள்ளம் என்று அந்த மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு இருக்காங்க. குளிர்காலம் அதிகமா இருக்கிறதுனால குளிர்ல வந்து ரொம்ப நடுங்கிட்டு இருக்காங்க. போர்வை இல்லாம ரொம்ப சிரமப்பட்டு கொண்டிருக்காங்க நமது உம்மத்துக்கள், நமது சகோதரர்கள். இதை தாண்டி அந்த வெள்ளம் என்பது அவங்க வீட்டுக்குள்ள போனனால வீட்டுல படுத்திருந்த அந்த இருக்கைகள் பக்கத்துல எல்லாம் தண்ணி சூழ்ந்து இந்த புகைப்படங்களை பாருங்க, பார்க்கவே அவ்வளவுக்கு மனதுக்கு கஷ்டமா இருக்கு. ஒவ்வொரு இரவும் நாம் வந்து ரொம்ப சுகபோகமாக நல்ல முறையில நல்ல மன மகிழ்ச்சியோடு தூங்கக்கூடிய ஒரு நிலைக்கு போகக்கூடிய சமயத்துல இந்த புகைப்படங்கள் நிச்சயமாக உங்கள் நினைவுக்கு வந்தால் நிச்சயமாக இரவு தூங்கக்கூடிய சமயத்தில் கூட காசா மக்களை நினைவு கூர்ந்து அவங்களுக்கான துவாவை நீங்கள் முன்னெடுப்பீர்கள். அடுத்து ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் என்பது இன்னைக்கு வீரியமாக இஸ்ரேலுடைய பல இடங்களை நோக்கி நிகழ்த்தப்பட்டிருக்கு. அவ்வாறு நிகழ்த்தப்பட்ட இடங்களை குறித்து பார்ப்போம். முதலாவது ஹமாஸ் நிகழ்த்தின தாக்குதல் இடங்கள் பாத்தீங்கன்னா ஹனிதா படைமுகாம், அபியும் குடியேற்றம், டோவின் குடியேற்றம், ஹரித் முகாம், மெட்டுலா முகாம், ஸ்லோமி முகாம் போன்ற இடங்கள்ல இஸ்ரேலுடைய ராணுவ தளவாடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல மிகப்பெரிய ஒரு தாக்குதலை வந்து ஹமாஸ் ஏற்படுத்தி இருக்கு. அதே போல ஹமாஸை போலவே ஹிஸ்புல்லாவும் ஒரு முக்கியமான சில இடங்கள்ல தாக்குதல் ஏற்படுத்தி இருக்கு. டிஷோன், யோவித், அல் மலிக்கியா, ராம், நாப்திலி போன்ற இடங்கள்ல ட்ரோன் மூலம் ஊடுருவி மிகப்பெரிய தாக்குதலை ட்ரோன் வழியாக ஹிஸ்புல்லா அமைப்பு நடத்தி இருக்கு. ஸோ தாக்குதலை குறித்து இஸ்ரேலுடைய ஒரு ஊடக செய்தி வந்து ஹீப்ரு மொழியில இந்த விஷயங்களை எப்படி வர்ணிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, நெருப்பு இரவு, அதாவது ஃபயர் நைட்டாக ஒரு செய்தி. உலக அளவுல இந்த இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா, பிரிட்டனுடைய ப்ராடக்ட் எல்லாம் இன்னைக்கு மக்கள் புறக்கணிச்சிட்டு இருக்காங்க. அதன் விளைவாக அதோடைய வருமானம் என்பது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பொருளாதார அளவுல மிகப்பெரிய நட்டம் அடைஞ்சிருக்கு அந்த நிறுவனங்கள் எல்லாமே. குறிப்பாக ஸ்டார்பக் ஆகட்டும், அதே மாதிரி பீஸா ஹாட் ஆகட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மெக்டொனால்டு ஆகட்டும், இதெல்லாம் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அளவுல வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அந்த வரிசையில கொக்கோ கோலாவை துருக்கி மக்கள் அதிகமாக புறக்கணிச்சதன் விளைவாக துருக்கியில 22% பொருளாதார வீழ்ச்சி, அதாவது வருமான வீழ்ச்சி என்பது மிகப்பெரிய அளவுல நட்டம் அடைஞ்சு இன்னைக்கு கொக்கோ கோலா ஒரு சிரமமான ஒரு சுச்சுவேஷன்ல சிக்கியிருக்குன்னு நம்மளால பார்க்க முடியுது. எந்த அடிப்படையாக இருந்தாலும் இஸ்ரேல் சார்புடைய எல்லா ப்ராடக்ட்டும் இன்னைக்கு புறக்கணிக்கப்பட்டு கொண்டிருக்குது. அதன் விளைவாக இஸ்ரேலுக்கு பொருளாதார அழுத்தம் கொடுக்கப்படுது அப்படிங்கிறது இந்த செய்தியின் வழியாக நம்மளால் பார்க்க முடியுது. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.